ஒரே வெட்டி வரப்பா, நல்ல மீடியம் 100 ரூபாய்க்கு. வெறும் 100 ரூபா. 110 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 140, 150 ரூபா பிஸ்மி.
கேமராமேன் பின்னாடி வா.
எப்ப பத்தே வெட்டி நாட்டு தக்காளி, நாடு நகர வெறும் 200 ரூபாய். கல்லு மாதிரி வெறும் 200. 10, 20, 30, 40, 240 ரூபா, 250 ரூபா, 250, 250 ரூபா எம்ஆர்.
அதில் ஒரு மீடியம் ஒன்று.
எத்தனை மீடியம்? ஏப்பா ஒரே வெட்டி மீடியம் வரப்பா, நல்ல மீடியம் 150 ரூபாய்க்கு. தக்காளி மாதிரியே 150 ரூபா, 150. அருமையான மீடியம் வண்டி
12 பெட்டி.
எப்பா 12 வெட்டி பந்தல் ஐட்டம். எப்பா பந்தல் ஐட்டம் 12 வெட்டி ஒரே லாட்டு. எப்பா கோல்டன் கோல்டு தக்காளி அதே 300 ரூபாய்ங்க, அதே 300 ரூபா. 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 370, 370 ரூபா. பாப்பா 12 வெட்டி. போட்டப்பா போட்டப்பா போட்டப்பா. மூணு வெட்டி. ஏப்பா மூணே வெட்டி பொடியப்பா, பொடி மீடியம் பொடி எல்லாம் இருக்குமாப்பா, எல்லாமே இருக்கு. அதை தூக்கலாம் பாக்கலாம், அளவு பார்க்கலாம், தூக்க அளவு பார்க்கலாம். வெறும் 100 ரூபாய்க்கு, வெறும் 100 ரூபா. 110 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 130 ரூபா. குப்பை பொடி அடுத்து
மூணே பெட்டி.
எத்தனை? மூணா? மூணே வெட்டி தக்காளி வரப்பா, மூணே வெட்டி 150 ரூபா தக்காளி, 150, 60, 70, 80, 180 ரூபா, 180 ரூபா டிஎம்என்.
அதுலேயே ரெண்டு நச்சு பொடி.
ஏப்பா ரெண்டே வெட்டி பொடி வரப்பா, 100 ரூபா பொடி, 100 ரூபா. டாக்டர் குமார். அது ஒரு அரை பெட்டி 50 ரூபாய்க்கு. டாக்டர் குமார். ஏப்பா புல் பருத்தி, ஏப்பா புல் பருத்தி, புல் பருத்தி. 15 பெட்டி ஏலம், 15 பெட்டி புல் பருத்தி. அதே 300 ரூபா தக்காளி, அதே 300 ரூபா. 10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபா, 330, 330 ரூபா டிஎம்என். அடுத்து போட்டுறா போட்டுறா போட்டுறா. இப்போ ஒரு வெட்டி பொடி, மூணு வெட்டி ஓட்டக்காய், லேசான பூச்சி 50 ரூபாய்க்கு. வெறும் 50, 50 ரூபா ஓட்டுக்கு, 50 ரூபா. வச்சிடலாம் வச்சிடலாம். மாதிரி சுடர் மாதிரி தக்காளி, சுடர் மாதிரி போடுப்பா. 27 வெட்டி, 27 வெட்டி வெறும் 200 ரூபா தக்காளி. டிப்பரே 200 ரூபா. 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 200, 300 ரூபா, 300, 300 ரூபா.
இது எங்க அனுப்புற? யூடியூப் ரைட்டு. தேவையில்ல எடுக்கல போட்டோ.
நான் என்ன பேர் சொல்லலாம்? எஸ்ஏவா?
இப்போ ஒரே வெட்டி தக்காளி, ஒரே வெட்டி வெறும் 200 ரூபா, 250 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 300 ரூபா, வெறும் 300, 300 ரூபா, 10 ரூபா, 310, 310 ரூபா, 310 ரூபா. வண்டி மோகன் அடுத்து
12 பெட்டி.
220 ரூபா, 220 கொடப்பதி கூடப்பா. 220 ரூபா. அருமையான சாகு 220, நல்ல சாகு இளஞ்செடி. தக்காளி சைஸ் தான் அப்படி இருக்கான செடி இளஞ்செடி. 220 ரூபா சாகும். 230 ரூபா, 230 ரூபா எம்ஆர்.
மூணே பெட்டி, ரெண்டே பெட்டி.
10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபா, 140 ரூபா, 140, 140 ரூபா. அதே சன்ன பொடி 100 ரூபாய்க்கு. வெறும் 100 ரூபா. ஏழாமப்பா 47 வெட்டி ஏழா ஒன்று சொன்ன மாதிரி தக்காளி பாரு. 47 வெட்டி ஏழா ஒன்று சொன்ன மாதிரி தக்காளி கொட்டப்பா கொட்டப்பா. 47 வெட்டி ஏழா ஒன்று சொன்ன மாதிரி தக்காளி கொட்டப்பா. 47 வெட்டி 250 ரூபா தக்காளி. 250, 60, 70, 80, 90, 300, 10, 20, 320 ரூபா கொட்டுறா போய் கொட்டுறா. 320 கொட்டப்பா தக்கி 320 ரூபா, 320 ரூபா டிஎம்என். அடுத்தது செடி புதுசு கொட்டப்பா, செடி புதுசு கொட்டு. 250, 60, 70, 80, 90, 300, 310, 320, 320 ரூபா, 320, 30, 20க்கு 6 7 பேர் பார்க்குறாங்க. கொட்டப்பா என்ன கொட்டப்பா. 320 ரூபா கொட்டப்பா. 320, 320 ரூபா பிரபா. அடுத்து அதே 250, 60, 70, 300, 20, 30, 40, 50, 60, 360 ரூபா. கொட்டப்பா என்ன கொட்டப்பா எடுத்து சாப்பாடு. 360 ரூபா. புல்பருத்தி வேணுமா? 60 ரூபா தம்பி. அக்காவுக்கு வேணும்னா 10 சேர்த்திக்கலாம். ஏத்துறதா? 360, 360 ரூபா. 70 70 ரூபா சரசு. 15 வெட்டி அருமையான கெட்டிக்கூறு, அருமையான கெட்டிக்கூறு கொட்டை தக்காளி 250 ரூபா தக்காளி. வெறும் 250 ரூபா. 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 300 ரூபா. வச்சுலாமா? 300, 310 ரூபா, 310 ரூபா, 20 ரூபா, 320 ரூபா ஆனந்தி.
மூணு கொடுப்பா. 290 ரூபா, 300 ரூபா, 300, 300 ரூபா, 300 ரூபா. வண்டி மூணு அடுத்து. 290 ரூபா ரோஸ் கோல்டு. 300 ரூபா, 300, 300 ரூபா, 300 ரூபாய். இயல் அடுத்தது. 34 வெட்டி சாகு தக்காளி. எப்பா 34 வெட்டி சாகு கொடுப்பா. 250 ரூபாய்க்கு சாகு. 250, 60, 70, 80, 90, 300, 300 ரூபாய் துரைமலிங்க. அடுத்தது 28 வெட்டி பாகுபலி கொடுப்பா.
ஏய், இதுல
அதே 250 ரூபாய்க்கு. 250, 300, 300 ரூபாய்.
தூக்கிட்டு போ. அட்டை இங்கே வச்சிரு, தூக்கிட்டு போ.
நவாலட்டு 10, 310 ரூபா, 310 வேணுமாண்ணா?
கார்த்திகிட்ட சொல்லிடு, தூக்கிட்டு போறேன்னு.
320 ரூபா, 320 ரூபா.
பையன் விருப்பப்பட்டு கேட்குறான்.
ராமகிருஷ்ணா ஒரு நாளைக்கு நல்லது கொடுத்து. அதே 250, 60, 70, 80, 90, 300 ரூபாய் நடந்தது. 8 ரூபாயில மீடியம் கொடுப்பா. 200 ரூபா தக்காளி டிப்பரே 200 ரூபா. 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 300 ரூபா, 300, 300 ரூபா. ஜிஎம்பி. அடுத்தது.